அஇஅதிமுகவில் அவர் அவைத்தலைவராக இருந்திருக்கிறார், பொருளாளராக இருந்திருக்கிறார், மூன்று முறை முதலமைச்சராக இருக்கிறார். தனக்கென்று அம்மா இருந்த காலத்தில் எந்த தனிப்பட்ட அணியையும் உருவாக்காமல் அவர் தலைமைக்கு மிகவும் விசுவாசமாக இருந்திருக்கிறார். நீங்கள் when you see from the top, மலை மீது இருந்து பார்ப்பவர்களுக்கு எல்லா பாதைகளும் தெரியும் அப்படின்னு ஓஷோ சொல்வதை போல ஒரு பேர் இயக்கத்துல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை, இன்னும் சொல்ல போனால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது ஒரு இடைப்பட்ட ஒரு குறுகிய காலத்தில் அவர் வெளியே போகிறார், பிறகு ஒருங்கிணைப்பாளராக வந்து அமர்கிறார். அந்த வகையில் கட்சியை மேலிருந்து பார்த்தவர் என்ற வகையில் என்றைக்கு அவர் வருவாய்த்துறை அமைச்சராக பொறுப்பேற்று எட்டாவது இடத்திலிருந்து ஒன்றாவது இடத்திற்கு முதலமைச்சராக நகர்ந்தாரோ அன்றிலிருந்து கட்சியில் அவர் முக்கியமான இடத்தில் இருந்திருக்கிறார். கட்சியினுடைய விவகாரங்களை தீர்க்கிற இடத்தில் இருந்திருக்கிறார். உட்கட்சி பிரச்சனை என்றால் ஐயா ஓபிஎஸ் தான் போவார். கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை என்றால் அம்மா காலத்தில் ஐயா ஓபிஎஸ் தான் போவார். ஒரு அனுபவம் திரண்டு இருக்கும்ல, அந்த அனுபவம் நண்பர் சுவாமிநாதன் குறிப்பிட்டதை போல ஐயா விஜய் என்கிற ஒரு இளம் தலைமுறை ஒரு எனர்ஜெட்டிக் ஒரு டீமோட சேருதுன்னு வைங்க, அங்க ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
சரி, ஓகே. ம் ஓகே.
அது அப்படிதான் நான் இதை புரிந்து கொள்கிறேனே தவிர, ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டு பேர் தான் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். ஒன்று ஐயா ஓபிஎஸ், இன்னொன்று ஐயா ராமதாஸ். இவர்கள் இருவரும் எடுக்கிற முடிவுதான், இவர்கள் இருவரும் என்ன நினைக்கிறார், இவர்களால் நிச்சயமாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்.
எங்க போறாங்கங்கிறத பொறுத்து. ம்.
ஏனென்றால் அவருக்கு இது இதை மட்டும் சொல்லிடுறேன், அவருக்கு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி வாக்குகள் இருந்தாலுமே கூட அவருக்கு ஒரு காஸ்ட் நியூட்ரல் இமேஜ் ஒன்னு இருக்கு.